வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. ட்ரிபிள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்லிங்க வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. டிடிசிபி அப்ரூவ்டோடுங்க, பிளான் அப்ரூவ்டோட எல்லா அப்ரூவ்டோடையுமே இருக்குது. இதுதான் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. மொத்தம் வந்துங்க மூணே கால் சென்ட்டுங்க. இது ட்ரிபிள் பெட்ரூம் வீடுங்க. இது இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. கேரளா ரூஃபிங்கோடைங்க பக்கா ஃபினிஷிங்கோட பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது போர் இருக்குதுங்க. சுற்றியும் வந்துங்க காம்பவுண்டுங்க. சுற்றியுமே வந்து ரெண்டுலேருந்து ரெண்டே அடி வரைக்குமே வந்துங்க ஸ்பேஸிங் இருக்குது. சுற்றியுமே வந்துங்க வீட்டை சுற்றி வந்தாலும் அந்தளவுக்கு இருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. மேலே மாடிக்கு போகிற ரூஃபிங் படியோடு வந்துங்க அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஜன்னல் வச்சுருக்குறாங்க. நல்ல வென்டிலேஷன் இருக்குங்க. அவ்வளோ பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்குதுங்க. நல்லா லைட் கலர் பெயிண்டிங் கொடுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபினிஷிங்கோடு இருக்குதுங்க. வீட்டுக்குள்ளேயே வந்துங்க படி வச்சு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துங்க பூஜை ரூமுங்க. இது வந்து பூஜை ரூமுங்க. இது கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இது வந்துங்க ஒரு பெட்ரூமுங்க. கீழே ஒரு பெட்ரூமுங்க, மேலே வந்து ரெண்டு பெட்ரூமு. இது வந்துங்க பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த பெட்ரூமு. இது அட்டாச்சோடு வந்துடுங்க. நாலுக்கு ஆறுனுங்க வெஸ்டர்ன் டைப்பில் எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டுங்க. எல்லாமே பிராண்டட் டைல்ஸுங்க, பிராண்டடு பாத் ஃபிட்டிங்கோடய இருக்குது. இது பேங்க் லோனுமே பண்ணிக்கலாங்க. பேங்க் லோன் மேக்ஸிமம் வந்துங்க நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே வந்துங்க இந்த இடத்துக்கு வந்துங்க லோன் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து டிவி வைக்கிற டிவி யூனிட் ஏரியாங்க. இது இது வந்து கிச்சனுங்க. இது இந்த மாடுலர் கிச்சனோடைங்க எல்லா ஒர்க்குமே முடித்து வச்சுருக்குறாங்க. இது கிச்சன் பார்த்திங்கன்னா ஆ எட்டுக்கு பதினாறுங்கிற அளவுலேங்க இருக்குதுங்க. டைல்ஸுங்க, கிரானைட்னு எல்லாமே போட்டிருக்குறாங்க. கபோர்டு ஒர்க்குங்க எல்லாமே முடிச்சிட்டாங்க. இது வாங்க மாடியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மேலே வந்து ரெண்டு பெட்ரூமோடு இருக்குதுங்க. இது இந்த படி பூராமே கிரானைட்டுங்க. கைப்பிடி எல்லாமே சில்வரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜன்னல் நிறைய இருக்குதுங்க. பளிச்சுன்னு இருக்குதுங்க. பகலையில் வந்து லைட்டே வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக லைட் லைட் உள்ளே வருதுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறுங்கன்னு மாஸ்டர் பெட்ரூமுங்க இது. எல்லா ஜன்னலுமே பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூமுக்குமே வந்துங்க அட்டாச் வந்துடும். இது அட்டாச் பாத்ரூமுங்க. இதுவுமே நாலுக்கு ஆறுன்னு வெஸ்டர்ன் டைப்லைங்க, வித் ஷவரோடைங்க. Branded tiles and branded bath ஃபிட்டிங்கோடய வந்துடுதுங்க. இது மொத்தம் வந்து மூணே கால் சென்ட்டுங்க. இது இன்னர் பெட்ரூமுங்க. எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் இருக்குதுங்க. இது டைல்ஸ் எல்லாமே நாலுக்கு ரெண்டுங்க. விண்டோ எல்லாமே வந்துங்க யூபிவிசி டோர் போட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்துங்க செங்கல் கட்டிடங்க. இது பிரேக் பூராமே வந்துங்க செங்கல் கட்டிடம். இது இந்த பாத்ரூம் வந்து நாலுக்கு ஆறுனுங்க. எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சுங்க. பக்கா ஃபினிஷிங்கோடு இருக்குது. பேங்க் லோனு வேணுனாலுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. நான் லைட் அண்ட் டார்க் கலரில் கொடுத்துங்க. அவ்வளோ ஃபினிஷிங்கோட ஜம்முன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ரைட் சைடில் வந்துங்க இது வந்து பால்கனிங்க. அப்படியே வந்து ம மொட்டை மாடிக்கு போகிறதுங்க. இது வந்து பால்கனி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி நிறைய வீடு இருக்குது. இது மாடிக்கு போகிறதுக்கு வந்துங்க ஏணிப்படிங்க. அவுட்டர் லுக்குங்க அவ்வளோ பெயிண்டிங்கோடைங்க பக்கா ஃபினிஷிங்கோட பண்ணியிருக்கிறாங்க. சுற்றியுமே வீடு இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியிலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.